இன்று பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கள் பகல் ஒரு மணியளவில் தாம்பரம் விமான படைத்தளத்திலிருந்து வந்த பயிற்சி விமானம் திருப்போரூர் அருகே தனியார் உப்பு தொழிற்சாலையில் விழுந்து சுக்கு நூறாக நொறுங்கியது. அதில் வந்த விமானி பாராசூட் மூலம் உயிர் தப்பினார். அவர் காயம் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து குறித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். விபத்து எப்படி, எதனால் ஏற்பட்டது என்ற விபரம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் விமானி தரும் தகவலிலிருந்து தெரியவரும். Satta Kavasam செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் மாணிக்கராஜ்.